வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. இன்றைய தினம் இந்த ஞானச்சுடர் நாலாவது தொடராக நாம் இந்த இடத்தில் சிந்தனையாக எடுத்துக்கொள்ள இருப்பது திருமூலருடைய கருத்தாகப்பட்டது மெய்ஞானத்தில் ஞானம் மெய்ஞானம். இந்த அளவில் ஞான கருத்தாக அதான் நம்ம சொல்லக்கூடிய முத வாசகம் திருமூலருடைய பாடல்ல தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி, தன்னை அறியாதவன் தானே கெடுகிறான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. அப்ப தன்னை அறிஞ்சிட்டானா அவனும் இறைவனும் ஒன்று. இங்கே வெளியில போய் நம்ம அங்கே இங்கே போய் இறைவனை தேடணும் போகணும் வரணுங்கிற அதான் முதல்ல நம்ம கொடுத்த சப்ஜெக்ட் மூணாவது சுடர்ல. இப்ப நாலாவது சுடராக வரும்பொழுது அப்ப திருமூலருடைய கருத்தின்படி தன்னை அறிந்தது எந்த விதத்துல தன்னை அறிய போகிறோம், அதுதான் நம்மளுடைய சிந்தனையாக இருக்கிறது. தன்னை அறிவது இப்ப நம்ம ஞானத்தை அடைவது என்ற ஒரு குறிக்கோளாக கொண்டு விட்டோம். அப்ப ஞானத்தை எதன் மூலம் அடைய போகிறோம், அப்ப நம்மளை எப்படி வழி நடத்தி கொள்ள போகிறோம், நம்மளை வழி நடத்தினாதான் நம்ம ஞானத்துக்குள் போகலாம். அப்ப நம்மளை நம்ம பாதுகாக்கணும், நம்மளுடைய உடல் உயிர் உள்ளம் உடல் உறுப்புகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு முறைகளை நிறைய முன்னோர்கள் வழிவகுத்து சென்று சென்றிருக்கின்றார்கள். அந்த அளவிலே நாம் இப்பொழுது சிந்திக்க இருப்பது நம்மளுடைய உடலில் என்ன இருக்கிறது, நம்ம உடலுக்குள்ள பஞ்சபூதங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்ப உலகத்துல எங்க பார்த்தாலும் இறைவனுடைய இதுல அஞ்சு பூதங்கள் இருக்கிறது. அது பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்கள் விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், மண். இந்த அஞ்சு பூதங்களை ஒட்டி தான் எல்லாமே உலகத்துல உள்ள எந்த பொருள், எந்த இலையை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய உடலை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த மிருகத்தை எடுத்துக்கிட்டாலும் அஞ்சு பூதங்களும் ஒன்றாக இருந்தால்தான் அது அமைப்புக்கு வந்து அது இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த அஞ்சு பஞ்சபூதங்களுடைய இயக்கத்தின் அடிப்படையில் தான் நம்மளுடைய உடலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் சேர்ந்துதான் இறைவன், அதுதான் சிவம் அப்படிங்கிறதுல சொல்றாங்க. சிவன் என்பது பஞ்ச கிருத்தியம், படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், ஒடுக்குதல் அப்படிங்கிற அஞ்சு காரியங்களை சிவபெருமான். அது நம்மளுடைய உடலில் அந்த படைத்தல் அப்படிங்கும்போது இந்த உடலை படைத்திருக்கக்கூடிய இறைவன் இதுல அஞ்சு ஆதாரங்களை படைத்திருக்கின்றார்கள். அஞ்சு ஆதாரங்கள் என்ன? கீழிருந்து நாம பார்க்கும்போது மூலாதாரம், எருவிடுவாய் கருவிடுவாய்க்கும் இடைப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடியது மூல ஆதாரம். அப்ப நம்மளுடைய உயிர் உடலுக்கு மூலமான ஒரு ஆதாரம் இருந்திருக்கிறது. அது எது? வித்துப்பதிவு. அதுதான் விதை. விரை ஒன்று போட்டால் சுர ஒன்று முளைக்குமா? எந்த விரை போட்டோமா? சுர விரை போட்டால் சுர விரை தான் முளைக்கும். அவரை விரை போட்டால் அவரை விரை தான் முளைக்கும். பரங்கி விரை போட்டால் பரங்கி விரை தான் முளைக்கும். அப்ப விதை அப்படிங்கிறது நம்மளுக்கு வித்துப்பதிவு. நம்மளுடைய வித்து மனித வித்து. அப்ப நம்ம மனித வித்தாக இருந்தாலும் நம்ம ஒரு வித்துல இருந்து வந்தோம். அது யாரு? நம்ம அப்பா அம்மா தாத்தா, இப்படி நம்மளுடைய தலைமுறைகளை நம்ம கூட்டிட்டு போகும்போது அங்கிருந்து வந்த அந்த விதை பதிவாக ஒரு வித்துல வரும்போது அவங்கக்கிட்ட உள்ள குணாதிசயங்களும் நம்ம வித்தாக இருக்கும். சுர விதைன்னா சுர விதை தான். தாத்தா இப்படி இருந்தாருன்னா அது மாதிரி தான் வரும். அப்போ நோய் பதிவு அப்பா கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் நோய் பதிவு இங்கே நமக்கு உண்டு. வினைப்பதிவு நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச வினைப்பதிவுகள் எங்கெங்க யார் யாருக்கு என்னென்ன கஷ்டங்களை தந்தோம், பாவங்களை செய்த அந்த வினைப்பதிவுகளும் அதுக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த விதைக்குள்ளே எல்லா தன்மைகளும் அடங்கி இருப்பது போல் அது மூலாதாரம் என்ற நம்மளுடைய எருவிடுவோம் வாய் கருவிடுவாய்க்கு நடுவில் ஒரு இடம் இருக்கிறது. அது மூலா ஆதாரம். அதுதான் நம்மளுடைய உயிர் முடிச்சு. அது ஒரு நிலக்கடலினுடைய பருப்பு போல அந்த அளவுக்குத்தான் இருக்கும். ஒரு பிரண்டை செடியினுடைய பழம் போல, ஒரு மணத்தக்களியினுடைய பழம் போல, அது மாதிரி இருக்கக்கூடிய அதுதான் வித்துக்குடம். அந்த வித்துக்குடம் ஆகியப்பட்ட அந்த விதை அந்த இடம்தான் மூலம், மூல ஆதாரம். அதை தான் மாணிக்கவாசகர் மூதாட்டி வந்தி என்னும் மூதாட்டி அப்படிம்பாங்க. அதுக்கு வேற கதையெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு போயிருக்காங்க. அது அல்ல, வந்தி. அப்ப தீவினையினால் இந்த உயிர் இங்க வந்துட்டு இந்த வந்த தீ அது மூலத்திற்குள் இருக்கு. அந்த மூலத்தை ஆட்டி அப்படிங்கிறத சொல்லுவார். அப்ப மூலத்தை ஆட்டினா மூலத்திலிருந்து நீங்க அந்த மூலாதாரத்திலிருந்து நீங்க பிராணக்காற்றை ஆட்டி மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பி கருத்துடன் நோக்கிடீர் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. மேனியும் சிவந்திடும் விருத்தரும் பலரா. வயசாகி கம்பகுணம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பயிற்சிகள் செய்யும்போது பிராணனை ஏற்றி கொண்டுகிட்டு போகும்போது, மேலே கொண்டுகிட்டு போகும்போது அந்த இளமையான உடலையும் வலிமையான உடலையும் நல்ல தெளிவான சிந்தனைகளையும் கொடுக்கும்போது உடல் தேசஸ், அது பொன்னுடலாக. நம்மள்கிட்ட இருக்கலாம் புலை உடல். இந்த புலை உடல் நம்ம என்ன செய்யறோம்? சுத்தம் பண்ணும்போது வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி புலை உடலை நம்ம நல்ல உடலாக, அப்போ சுத்த திரேகமாக மாற்றுறோம். அப்போ இந்த மாமிசம் அது இது கண்ட உணவுகளை எல்லாம் சாப்பிடாம அதை மாற்றும் பொழுது இந்த உடல் சீராகிறது. அப்போ அது சுத்தமாக்கப்படும் பொழுது சுத்த திரேகம். அந்த சுத்த திரேகம் இது மாதிரி பிராணனை ஏற்றி மூலாதாரத்தில் மூன்றெலும்புகளுடைய, அதுதான் மூதாட்டி வந்தி என்னும் மூதாட்டி அப்படின்னு மாணிக்க அது அந்த கதையில இருக்கு. அதை வந்து வேற வேற கற்பனையில சொல்லி அதை மிகைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய கருத்து. அது வந்து சரி கிரியையினுடைய கருத்து. ஞானத்தில் வரும்பொழுது அந்த மூலத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராணக்காற்றை மேலே கொண்டுகிட்டு போ அப்படிங்கிறது அவங்களுடைய. அதை தான் திருமூலர் என்ன சொல்வார்? ஏற்றி இறக்கி இருகாலம் பூரிக்கும் காற்றை அளக்கும் கணக்கறிவாளர் யாரும் இல்லை. காற்றை அளக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது தானே. கரெக்டா சொல்லியிருப்பார். அப்ப ஏற்றி இறக்கி இருகாலம் பூரிக்கும். ஏற்றி இறக்குறது என்ன? பெடலை விரிக்கிறோம், இந்த கடலை அந்த கடலை மேய்க்கும், ஒரு பெடல் மேலே போகுது ஒரு பெடல். அதே மாதிரி நம்ம ஏற்றி இறக்கி காற்றை வந்து கீழே இருந்து மூலாதாரத்திலிருந்து ஏற்றவும் இறக்கவும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த காற்று எந்த அளவுக்கு மேலே ஏற்றணும், அது எந்த அளவோட கொண்டாந்து நிறுத்தணும், இது வாசிக்கலையினுடையது. அதை சொல்லும் போது காற்றை இழக்கும் கணக்கறிவாளர் யாரும் இல்லை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த யோகம் நோ யூஸ். கணக்கறிவாளர் யாரும் இல்லை. அதை அறிந்து கொண்டவன் அந்த கணக்கறிவாளருக்கு அவன் ஒருத்தன் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா அவன் கூற்றை உதைக்கும். கூற்றுனா எவனை வந்து இவன்கிட்ட வரமாட்டான், அங்கேயே பயந்து எப்பா இவன்கிட்ட வரக்கூடாது. அதுதான் மார்க்கண்டேயனுடைய தத்துவம். அது அது மருந்தில் போனது, அது இது வாசியில் போனது, அது மருந்தில் போனது. இது நிறைய உள்ள விஷயங்கள் இருக்கு. எல்லாம் மூடி மறைச்சி சும்மா போட்டு நம்மளை பைத்தியமாக்கி வைத்திருக்கின்றார்கள். அப்ப ஞானத்தில் போகும் பொழுது இந்த இதெல்லாம் இருக்கும்போது மூலாதாரத்தில் அந்த மூன்று எழக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை நாம் பயன்படும் போது அப்ப மூலாதாரம் என்பது மண் தத்துவம், ஐந்தாவது தத்துவம். மண்ணுக்குள்ளதான் ஒரு விதையை போடலாம், எங்கேயும் போட்டால் முளைக்காது. மண்ணுக்குள்ள போடுற விதை தான் முளைச்சி வரும். அப்ப மண் தத்துவமாக இருக்கக்கூடிய மூலாதாரம் தான் நமக்கு பிகினிங். அதுதான் நமக்குடைய எது. எந்த ஒரு உயிராக இருந்தாலும் மூலாதாரம் தான். புளியங்கண்ணா இருந்தானா, ஆலங்கண்ணா இருந்தானா, மனுஷனா இருந்தானா, நாயா இருந்தானா, நரியா இருந்தாலும் எல்லாம் மண்ணுல தான் பிறக்கணும். அதுதான் மூல ஆதாரம், அதுதான் மூலக்கடவுள். மூலக்கடவுள் யாரு? விநாயகர். அப்ப அந்த அஞ்சு தத்துவத்துல மூலாதாரம் என்ற மண் தத்துவமாக இருக்கக்கூடியவர். அது நிறைய அதுல விநாயகர் வரலாறு இருக்கும்போது விநாயகர் எங்க பிறந்தாரு அது வேற கதை, அவர் எங்க வளர்ந்தாரு, ஒரு மண் குயவர் வீட்டில் வளர்ந்தாரு அப்படிங்கிற கதை வருது. அது என்ன அர்த்தம்? அதுக்கு நிறைய உள்ளார ஞான அர்த்தங்கள் இருக்கிறது. அது மாற்றி வச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு ஞான விளக்கத்தை கொடுக்கும் பொழுது அப்ப அது அடிபட்டு போய்விடும் அவங்களுடைய மாற்றங்கள். அப்ப அது ஞானத்துக்கு வரும்போது வெளிச்சத்துக்கு வந்துடுது. அப்ப இந்த அளவில் இந்த மண் தத்துவத்தில் அவர் வரும்பொழுது இது மூலாதாரத்தை உணர்கிறோம். மூலாதார கடவுளாக விநாயகர் வருகிறார். அப்ப விநாயகர் அப்படிங்கிறத மண் தத்துவத்தை நாம் அறியும் பொழுது மூலத்தை அறிகிறோம், நம்மளுடைய உயிரை அறிகிறோம், நம்மளுடைய பிறப்பை அறிகிறோம். அப்ப இதை அறியக்கூடிய ஒரு மூல விளைவுகளை, அப்ப மண்ணுக்குள்ளே இந்த இதுல இருந்து பிறவி எடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு இதாக மூலாதாரம் விளங்குகிறது. அப்பதான் அதை தான் வச்சு மூலாதார கடவுளாக விநாயகர் முழு முதற் கடவுள். அதுதான் முழு முதல். அப்ப சிவபெருமான் தான் கடவுள், அவர் அப்பரு இவர் பையன், அப்புறம் எப்படி முழு முதற் கடவுள் அது எப்படி வரும்? என்ன அர்த்தம்? அதுக்கு யாரும் விளக்கம் சொல்ல முடியும்? என்ன முழு முதற் கடவுள்? அப்ப அவர் யாரு, அப்பர் யாரு? அப்ப என்ன அர்த்தம்? அப்ப அதெல்லாம் தவறாக கற்பனையாக சொல்லி குழப்பி வச்சு அதை அப்ப ஒரு கேள்வி கேட்கும்போது இதுக்கு பதில் சொல்ல முடியாது. மூலக்கடவுள் இந்த மூலம், இந்த மூலம் எல்லாம் நம்மெல்லாம் உற்பத்தி ஆகிறதுக்கு மூலம் மண்ணு, மண் தத்துவமாக விநாயகர் இருக்கிறார். மண்ணில தான் பிறக்கிறோம். அதான் மூல ஆதாரமாக அங்கே இடத்துல இருக்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளாக அதை நாம் வழிபடுவதாக நாம் வெளியில வச்சாலும் தத்துவமாக அதை கூறியிருக்கின்றார்கள். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இந்த உடலிலிருந்து நம்ம இந்த மண்ணாகிய உடலை, அந்த உடலுக்கான ஃபவுண்டேஷன் அப்ப மூலாதாரம், அதை நம்ம சரி செய்து கொண்டு வாழ்வதற்கான ஒரு முறையை தவமுறையாக இவ்விடத்தில் கூறியிருக்கின்றார்கள். இது முதல் தத்துவமாக, ஐந்தாவது தத்துவமான மண்ணை முதல் தத்துவமாக இவ்விடத்தில் விளக்கம் கூறி இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.